Welcome to Manju Tailor. இன்றைக்கி வந்து நம்ம பாவாடை தைக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாப்பாவுக்கு வந்து 28 இன்ச்சு இடுப்பு சுற்றளவு, 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 32 இன்ச்சில் தான் நம்ம தைக்க போகிறோம். லைனிங் துணி வந்து நான் 2 மீட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஹைட் வந்து 37.5 இன்ச்சு, அதுக்கேற்ற மாதிரி 2 மீட்டர் லைனிங் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து இவங்களுக்கு வந்து சாரியில் தான் பாவாடை தைக்க போகிறோம். ப்ளவுஸ் பிட்டு வருதுங்களா, அதில் தான் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். பாவாடை தாவாணி, சின்ன பாப்பா தான். இப்போ 4 மீட்டர் துணியில் நான் தைக்க போகிறேன். அந்த பாப்பாவுக்கு 2.5 மீட்டர் போதும். அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ளிட்டு வேணுன்றதுனால நான் 4 மீட்டர் எடுத்திருக்கேன். பெல்ட்டு பாருங்கள், 28 இன்ச்சுக்கு நான் 32 இன்ச்சு பெல்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். கேன்வாஷ் போட்டு ஒட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளிட்டு வச்சு தைக்கணும். அயன் பாக்ஸில் வச்சு நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஃப்ளிட்டு வச்சு நம்ம அழகாக தைக்கணும். குட்டி குட்டி குட்டியாக 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு ரொம்ப நெருக்கமாக வச்சோன்னே நம்மளுக்கு வந்து ரொம்ப நீட்டாக அழகாக கிடைக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் cutting தான் போட்டிருக்கேன், தைச்சிட்ட பிறகு போடுறேன். அதுக்கப்புறமா ஃபினிஷிங் ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சுட்டு அது ஒரு வீடியோ போடுறேன். இப்போது ஒன்லி cutting தான். யாருன்னா பாவாடை தைக்கணுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். மேலே இருக்க கரையை வந்து நான் வெட்டி எடுத்துட்டேன். ஏன்னா உயரம் வந்து மேலே வந்து நம்மளுக்கு கரை இருக்கக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். இது புடவையில் இருக்கிறதுனால கீழே அந்த பெரிய பார்டர் அப்படியே வச்சாச்சு. ஃபுல்லாக முந்தானி பக்கத்தில் இருக்கிற பீஸை எடுத்தாச்சு, உள் பக்கம் இருக்கிற பீஸை எடுத்தாச்சு. நம்மளுக்கு ஒரே சீராக இருக்கிற 4.5 மீட்டர் துணியை நான் அப்படியே எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக ஃப்ளிட்டு வச்சு இப்போது நம்ம பாவாடை ரெடி பண்ண போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.